வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்முடைய சேனலில் வந்து இந்த பதிவில் வந்து TNPSC தேர்வுக்கான ஒரு முக்கியமான ஒரு பகுதியை பார்க்க போகிறோம். குகன் படகை செலுத்துதல் அப்படி ஒரு பாடல் இருக்குது. விடுநனி கடிதென்றான் அந்த பாடல் இதாக இருக்குது, பார்த்துங்க. இதில் வரக்கூடிய பொருட்கள் வந்து கொஞ்சம் முக்கியமான ஒன்றாக கருதப்படுது. இந்த விடுமணி கடிதென்றான் அந்த அந்த பாடலில் வரக்கூடிய பொருட்கள் நிறைய வாட்டி வந்து TNPSC தேர்வில் கேட்கப்பட்டது. அதை நம்ம இப்போ வந்து பார்க்கலாம். விடுநனி கடிதென்றான் அந்த அந்த பாடல் வந்து அயோத்திய காண்டத்தில் உள்ள குக படலத்தில் 7வது படலம் உள்ளது. இதனை கங்கை படலம் எனவும் கூறுவார். இந்த குக படலத்தை எந்த பெயரால் அழைப்பார் அப்படின்னு கேட்டால் கங்கை படலம் என கூறுவார். அயோத்திய காண்டத்தில் 13 படலங்கள் உள்ளன. இதுவும் கேட்கலாம். அயோத்திய காண்டத்தில் உள்ள படலங்கள் எத்தனை? 13. ஒன்று நோட் பண்ணி வச்சுங்க. இந்த பொருட்கள் ஒன்றெண்டா பாருங்கள். ஆயக்கலை, ஆயக்காலை, ஆயக்காலை அப்படின்னா அந்த நேரத்தில். அம்பி ஆனால் படகு, நாயகன் அப்படின்னா தலைவன், நாமம் என்ன பெயர், துறை அப்படின்னா தோணித்துறை. இந்த குறிப்பிட்ட பாடலில் வரக்கூடிய துறை எந்த துறைன்னு கேட்கும்போது தோணித்துறை. கல் அப்படின்னா கமலை, திரள் அப்படின்னா திரட்சி, துடி பறை, அல் அப்படின்னா இருள், திரை அப்படின்னா அலை, மருங்கு அப்படின்னா பக்கம். மருங்கு வந்து கேட்ட கேள்வி. எய்னர் அப்படின்னா வேடர், நாவாய் அப்படின்னா படகு, குஞ்சி அப்படின்னா தலைமுடி, மாதவர் முனிவர், மாதவர்னா முனிவர், நல்ல ஞாபகம் வச்சுங்க. முறுவல் அப்படின்னா புன்னகை, சிருங்கி பேரம், சிருங்கி பேரம் அப்படின்னா கங்கையோர நகரம், அருந்தியன் அன்புடையவன், முறு திரை மடங்கி விழும் அலை. இது வந்து எல்லாம் கேட்ட வினாக்கள். உபகாரத்தான் பயன் கருதாது உதவி செய்பவன். அடுத்தது இனி பார்த்திங்கன்னா விளம்பல். விளம்பல் வந்து கேட்ட கேள்வி. விளம்பல்னா கூறுதல். பவித்ரம் தூய்மையானது. இது வந்து நம்ம கேட்டிருக்கலாம், பவித்திரமானது அப்படின்னு கேட்டிருக்கலாம், தூய்மையானது. தளிய கலந்த, கார்குலாம் அப்படின்னா மேகக்கூட்டம், பார்குலாம் உலகம் முழுவதும், ஞாபகம் வச்சுக்கோங்க இதெல்லாம். இன்னல் அப்படின்னா துன்பம், அதெல்லாம் தெரிஞ்சது. தீர்க்கிலேன் அப்படின்னா நீங்க மாட்டேன்.
குரிசல் அப்படின்னா தலைவன். நயனம் கண்கள். இந்து நிலவு, அது கேட்ட கேள்வி. இந்து நிலவு. நுதல் நெற்றி. கடிது, கடிதுன்னா விரைவாக. முடிக்கினான் செலுத்தினான். இடர் அப்படின்னா துன்பம். அமலன் அப்படின்னா குற்றம் மற்றவன். நுதல் நெற்றி துன்பு துன்பம் முறுக்கினன் வந்துள்ளான். இந்த பொருட்கள் வந்து இந்த இந்த மொத்தமாக பார்த்துக்குங்க. இந்த பொருட்கள் எல்லாம் வந்து மேக்சிமம் இதெல்லாம் கேட்ட கேள்விகள். இதிலிருந்து கேட்ட கேள்விகளும் கேட்கலாம், கேட்காத கேள்விகளும் கேட்பதற்கு வாய்ப்புண்டு. அது மொத்தத்தில் தெரிஞ்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.